பாஜக நடத்திய சித்து விளையாட்டின் விளைவால்தான் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், SIR பணிகளில் ஈடுபட்டுள்ள பணியாளர்கள் மன அழுத்தத்தால் தற்கொலை செய்யும் சூழல் மிக கவலைக்குரியது என்று தெரிவித்தார். SIR நடைமுறையில் உண்மையான பூர்வ குடிமக்களின் வாக்குகள் நீக்கப்படும் அபாயம் நிலவுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பாஜக நடத்திய சித்து விளையாட்டின் விளைவால் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருப்பதாக திருமாவளவன் தெரிவித்தார்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலே ஒரு மூத்த தலைவர். அவர் அதிமுகவை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டிருப்பது அந்த கட்சிக்கு உகந்ததல்ல என்கிற கருத்தை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அவர் தவெகவை தேர்வு செய்தது அவருடைய கருத்து, அவருடைய முடிவு. அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை விட்டு வெளியேறியதில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட பிரச்சனை மட்டும்தான் காரணமா, அல்லது பாஜகவின் சித்து விளையாட்டுகளில் இதுவும் ஒன்றா என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது என்பதை ஏற்கனவே கூறியிருக்கிறேன்.